ஏதாவது தெரிஞ்சு வச்சுருக்கீங்களாம்மா? என்ன தெரியுமா? என்னப்பா?
ஆக்சிலரேட்டர், பிரேக்கு, கிளட்ச்சு.
ம், சரி. என்ன ஓட்டியிருக்கீங்களா? வண்டி ஓட்டியிருக்கீங்களா?
இல்லை.
இல்லை. சரி, என்ன செய்யணும்னு சொல்லிடுறேன். எது முதல்ல செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுறேன்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு பயம் வரக்கூடாது, சரிங்களா?
ம்.
ரெண்டாவது யோசனை பண்ணக்கூடாது.
ம்.
மூணாவது வந்து நீங்களாக ஒரு விஷயத்தை போயிட்டு இப்போதைக்கு செய்யக்கூடாது.
ம்.
அது நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண பண்ண நீங்களே செய்கிற அளவுக்கு கொண்டு வந்துடுவோம். அது ஸ்டார்டிங் எடுத்த உடனே நீங்களாக போயிடாதீங்க. ஏன்னா பயம் வந்ததுன்னா உங்களை யோசிக்க சொல்லும், உங்களை போய் தன்னிச்சலாக செயல்பட வைக்கும்.
ம்.
அதே மாதிரி யோசனை பண்ணீங்கனாலும் உங்ககிட்ட பயம் வரும், உங்களை தனிப்பட்ட முறையில் செயல்பட வைக்கும். நீங்கள் தன்னிச்சலாக போய் செய்யும்போது இது கூட வந்துட்டே இருக்கும். இது ஏன்னா ஒன்றோட ஒன்று வந்து தொடர்பு லிங்கோட இருக்கும். அது ஒன்று இது பண்ணிங்கன்னா கூட அடுத்த விஷயங்கள் வந்து நமக்கு வந்து வந்துடும்.
ம்.
அதனால் உங்களுடைய வேலை நல்லா சிறப்பாக மாறணும், நல்லா தெரிஞ்சுட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த மூணு விஷயத்தை வந்து விட்டுடுங்க, சரிங்களா?
ம்.
இந்த மூணு விஷயத்தை விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய வேலையை நல்லா சிறப்பாக கொண்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? புரியுதுங்களா?
ம்.
இப்போது வண்டியில் உட்காந்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ம்.
நம்ம சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து சீட்டு கீழே இருக்கும் லிவரு. இப்போ இல்லை, அப்புறமா பண்ணிங்க, பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அது மேலே தூக்கிட்டு ஒரு கை வந்து ஸ்டேரிங் பிடிச்சிக்கோங்க.
ம்.
மேலே தூக்கி உங்களுடைய ஹைட்டு தகுந்த மாதிரி அந்த பெடல் அழுத்துற மாதிரி கிளச் பெடல் வந்து உள்ளே போகணும்.
ம்.
அந்த அளவுக்கு கால் வந்து ஃபோல்டிங்கில் வச்சுக்கோங்க, சரியா? அதுக்கு அடுத்து ரெண்டு மிரரை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ம்.
Left right mirror. இந்த மிரர் வந்து வண்டியினுடைய பாடி தெரியணும்.
ம்.
லாஸ்ட் எட்ஜ் பின்னாடி இருக்கு இல்லையா, பேக் பொசிஷன் வந்துட்டு மிரரில் டச் ஆகும், மீதி ரோடை வந்து கவர் ஆகும்.
ம். ம்.
இந்த பொசிஷனில் ரெண்டு மிரரும் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா சென்டர் மிரரும் ஃபாலோ பண்ணிக்கணும், சரிங்களா?
ம்.
இப்போதைக்கு உங்களுக்கு கொடுக்கல, அது இப்போதைக்கு என் கண்ட்ரோலில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு லெஃப்ட் ரைட் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது அது கொடுத்துருக்கோம், சரிங்களா? இப்போ இந்த மிரர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடணும். மிரர் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சீட் பெல்ட் போடணும். சீட் பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேல் பட்டை தான் வலிக்க முடியும்.
ம். ம்.
மேல் பட்டை தான் வரும், கீழ்பட்டை வந்து வராது, லாக். மேல் பட்டையை வலிச்சுக்கிட்டு இந்த கை வந்து இந்த லாக் வந்து பிடிச்சிக்கணும்.
ம்.
பிடிச்சிக்கிட்டு இந்த பட்டையை வலிச்சுட்டே வரணும். இந்த லாக் வெளியே கேப்பு, இந்த கேப்பை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும், புரியுதுங்களா?
ம்.
அதுக்கப்புறம் இந்த மேல் பட்டை இருக்கிற ஃப்ரீனஸை வந்து விட்டு விட்டுறணும்.
ம்.
விட்டுட்டு ஃப்ரீ.